தமிழகத்தில் விக்ரவாண்டி தேர்தல் ரொம்ப பரபரப்பாக போய்க்கிறது. இந்த பரபரப்பில் அதிமுக யாரை வேட்பாளராக நிறுத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லோரிடமும் இருந்துச்சு. பல முறை வந்து எடப்பாடி தோல்வியே தழுவிருக்காரு. இருந்தாலும் இந்த விக்ரவாண்டி தேர்தலில் அவர் வெற்றிக்காக போராடுவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லோரும் உற்று பார்த்தாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் தலைமை பொறுப்பை ஏற்றதுலேருந்து தொடர்ந்து ஒரு 10 தேர்தலுக்கு மேலே வந்து தோல்வியே தழுவிக்கிறதுக்கு அதிமுக. இந்த விக்ரவாண்டி தேர்தலில் அதிமுக கடுமையான போராடி எப்படி வெற்றியை தக்க வைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கும்போது திடீர்னு நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்ட்டு எடப்பாடி அறிவிச்சார். இந்த அறிவிச்சதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தா திமுகவை பார்த்து பயந்துட்டாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் தேர்தலில் மறுபடியும் தோல்வியை அடைஞ்சா நம்ம வந்து தலைமை பொறுப்புல இருந்து வெளியேற்றிடுவாங்களா, இல்ல தொண்டர்கள் ஃபுல்லா கிளர்ச்சியாகி இவர் தலைமை பொறுப்புக்கு ஏற்றவே இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயமா அப்படிங்கிற பல காரணங்கள் சொல்லப்படுது. இதுல ஒரு சார் என்ன சொல்றாங்க, இல்லைங்க அவரை வந்து தெளிவா சிந்திச்சிருக்காரு, இவர் வந்து இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சாலும் 2026 தேர்தலில் வந்து கண்டிப்பா வந்து வெற்றி அடைவாரு அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் சொல்லியிருக்காங்க. இவங்க இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்க போறாங்க? அங்க வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுகவுக்கு வாக்களிப்பவர் அப்படின்னு பார்த்தா ஒரு 65,000 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க. 65,000 பேர் வந்து யாருக்கு வாக்களிப்பாங்க? இப்படி பல கேள்விகள் எழப்படுது. இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம video வை பார்க்க போறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணுங்க, கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணிருங்க, உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் எந்த பக்கம் சாய போறாங்க, இந்த புறக்கணிப்புக்கான காரணம் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் பார்த்துருவோம். லோக்சபா தேர்தல் இப்பதான் முடிஞ்சு அதுக்கான வாக்கு எண்ணிக்கையெல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிந்த இந்த தருவாயில மறுபடியும் விக்கிரவாண்டி தேர்தல் வந்து அறிவிக்கிறாங்க. விக்கிரவாண்டி தேர்தலுக்கு வந்து திமுக வந்து வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க, நாம் தமிழர் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க, பாஜக கூட்டணியில் இருக்கிற பாமக தான் அங்கே வந்து வேட்பாளராக நிறுத்துறோம்னு சொல்லி அவங்களும் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அதிமுக மட்டும் ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு. ஏற்கனவே வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும் போதெல்லாம் வந்து ஒரு தேர்தல் அப்படின்னா முதல் ஆளாக வந்து வேட்பாளர் நிறுத்துறது அப்படின்னு பார்த்தா அதிமுக தான் இருக்கு. இந்த முறை கடைசி வரைக்கும் வேட்பாளர் நிறுத்தவே இல்லை. ஏன் நிறுத்தவே இல்லைன்னு சொல்லி எல்லோரும் மக்களாக இருந்தாலும் சரி மாற்று கட்சியை சேர்ந்தவங்களும் வந்து உற்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதிமுக யார் நிறுத்த போறாங்க, என்ன செய்ய போறாங்கன்னு அப்படி உற்று பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. எதுக்கு தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா அவங்க என்ன சொல்றாங்க, இது ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை அள்ளி வீசுவாங்க வாக்குக்காக, அங்க வந்து அராஜகம் நடக்கும், தேர்தல் நேர்மையான முறையில் நடக்காது, அதனால நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து முன் வச்சாங்க. புறக்கணிக்கிறோம்னு முன் வைக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலும் ஒரு பெரிய கட்சி, நான் தான் வந்து தமிழகத்தில் வந்து பெரிய கட்சி, இரண்டாவது பெரிய கட்சி அப்படிங்கிறாங்க.
அதிமுக திமுக ரெண்டு பேரும் தான் பெரிய கட்சி தமிழகத்துலன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாறு தட்டி பேசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்து புறக்கணிப்பு? தொடர்ந்து வந்து 15 வருஷமா வந்து களத்தில் இறங்கியிருக்காரு நாம் தமிழருடைய சீமான். சீமான் இது வரைக்கும் வந்து தோல்வியவே தான் தழுவிக்கிருக்காரு. எந்த முறையும் வந்து வெற்றியை கண்டதில்லை. அப்படி வெற்றி கண்டது அப்படின்னு வச்சா இந்த முறை வந்து லோக்சபா தேர்தலில் அவர் 8% வாக்கு வாங்கியது தான் அவர் வந்து கண்ட முதல் வெற்றின்னு சொல்லலாம். அது வெற்றியிலோட மட்டும் இல்லாமல் அவர் மாநில அந்தஸ்து வாங்கினது ஒரு வெற்றி. ஆனால் இன்னும் வந்து அவர் தோல்வியை தான் தெரிவிக்கிருக்காரு. ஆனாலும் போராட்டத்தை வந்து நிறுத்தலைன்னு சொல்லலாம். போராட்டத்தை நிறுத்தாமல் நான் மறுபடியும் களத்துக்கு வருவேன், மறுபடியும் களத்துக்கு வருவேன்னு சொல்லி அவர் களத்தில் வந்து ஆளை இறக்கிட்டே தான் இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிற பாமக வந்து களத்தில் இறங்குறாங்க. பாமகவுக்கு அங்கு வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வந்து பாமக இறங்குறாங்க. இவங்களா ஒரு காலத்தில் இறங்கினாலும் பெரிய கட்சியாக இருக்கிற அதிமுக புறக்கணிச்சுட்டு போகுது. இவங்க வந்து திமுக உடைய பணம் விளையாடிடும், அதனால எங்களால் முடியாது, நாங்கள் வந்து நியாயமான முறையில் தேர்தல் நடக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன் வைக்கிறாங்க. முன் வச்சாலும் பலருக்கு என்ன சொல்றாங்கன்னா பயம். எடப்பாடிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. தொடர்ந்து எடப்பாடியில் தோல்விதான் அடைஞ்சிருக்கு அதிமுக. அதனால வந்து இந்த முறை தோல்வி அடைஞ்சா மக்களும் சரி தொண்டர்களும் சரி சோர்வாயிருவாங்க. இப்படி சோர்வாயிட்டாங்க 2026 தேர்தலில் வந்து யாருமே வந்து ஒரு சுறுசுறுப்போட வந்து வேலை செய்ய மாட்டாங்க. அதனால என்ன செய்யறாருன்னா இவர் 2026 தேர்தலை வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த தேர்தலை புறக்கணிக்கிறது. புறக்கணிச்சிட்டா அடுத்த தேர்தலுக்கு வந்து மக்கள் சரி தொண்டர்கள் சரி சுறுசுறுப்பாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறாரு. இதுல ஜெயக்குமார் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்றாருன்னா 2009 வந்து ஒரு புறக்கணிப்பு நடந்துச்சுங்க, அதிமுக புறக்கணிச்சிச்சு. அதுக்கப்புறம் 2011 வந்து ஆட்சியை பிடிச்சிருச்சு. அதே மாதிரி தான் நாங்கள் இந்த விக்கிரவாண்டி தேர்தலை வந்து புறக்கணிக்கிறோம், 2026 தேர்தலை வந்து ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி கனவு கண்டுருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்ப இருந்தது வந்து ஜெயலலிதா அம்மா அவங்க ஒரு இரும்பு பெண்மணி அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாம இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எடப்பாடி தலைமையில வெற்றி அடையலாம்னு நினைக்கிறாங்க. இப்ப ஒரு போருக்கு போகணும்னா அந்த போர்ல போனா தோத்துருவோம்னு தெரியும். தோத்தாலும் சரி நான் போருக்கு போய் என்னுடைய வீரத்தை காட்டுவேன்னு சொல்லி ஒரு வீரன் வந்து போர்க்களத்துல போய் சண்டை போட்டு அங்க வீரத்தோட மரணம் அடைஞ்சான்னு வச்சுங்க, அவன் தான் வீரன் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இவங்க என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு ஆளுங்கட்சி பணத்தை வச்சு விளையாண்டாலும் எது வச்சு விளையாண்டாலும் நாங்களும் வந்து களத்தில் நிற்போம், நாங்களும் வந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லி போராடி தோக்குறதுனால தான் அதிமுக வீரனாக முடியும். அதே மாதிரி ரெண்டாவது இடத்துல இருக்க முடியும். இந்த வட்டா வந்து ரெண்டாவது இடம் கை மாறி போயிடும்னு சொல்லலாம். ஏன்னா புறக்கணிப்புன்னு இவங்க ஒதுக்கிட்டாங்க. அப்போ ரெண்டாவது இடம் யார் வாரது அப்படின்னு பார்த்தா ஒன்று நாம் தமிழர் வரணும், இல்லை பாஜக வரணும். அப்போ இரண்டாம் இடத்துக்கு விட்டு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம், அதிமுக விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்லாம். அப்போ ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாலே அவங்க இரண்டாவது இடம் நானும் பெரிய கட்சி அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அப்படி அதனுடைய தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க யாருக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அதிகமாக வந்து பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வாக்களிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து பாரதிய ஜனதா கூட்டணியில் அதிமுக இருந்திருக்கு, அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி இருந்திருக்கு. அதனால வந்து அங்கே இருக்கிற தொண்டர்கள், அதாவது அதிமுக தொண்டர்களுக்கும் அந்த கட்சிக்கும் முன் நட்பு இருக்கும்ல, முன்னாடி வந்து அந்த கட்சி சார்ந்த ஒரு நட்பு இருக்கும். அந்த நட்பின் அடிப்படையில் வந்து அதிமுக வாக்குகள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சில வாக்குகள் அப்படின்னு பார்த்தா நாம் தமிழருக்கு போகும். நாம் தமிழருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் போயிடும் வாக்குகள். அப்ப அவங்களுடைய வாக்குகள் சதவீதம் அப்படின்னா இன்னும் கூடும். இன்னைக்கு நாம் தமிழர் வந்து 8% வாக்கு அப்படின்னா இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் 10% ஆகலாம், 12% ஆகலாம், 15% ஆகலாம், ஏன் வெற்றியோட காணலாம். அதே மாதிரி தான் பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியும் சதவீதங்கள் கூடும், இல்லை வெற்றியோட அடையலாம். இங்க வந்து எப்படிப்பா வெற்றி அடையலாம், அதுதான் திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது எப்படி வெற்றி அடையலாம்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா இங்கேதான் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. அதிமுக தேர்தல் வந்து விளையாடுச்சு. விளைனோடனே 3 கட்சி தான் இப்போ போட்டியில நிற்குது. திமுக, ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி அப்படின்ட்டு. போன லோக்சபா தேர்தலில் வாக்குகள் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தா திமுகன்னு பார்த்தா 70,000 வாக்குகளுக்கு மேலே வாங்கியிருந்தாங்க. அதே ரெண்டாவது இடத்துல வந்து அதிமுக 65,000 வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அதுக்கடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு 35,000 வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. இந்த கணக்குப்படி பார்த்தா இன்னைக்கு அதிமுக இருக்கிற அந்த வாக்குகள் ஃபுல்லா வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போனா பாட்டாளி மக்கள் கட்சி அங்க வெற்றி அடைறதுக்கான வாய்ப்புகளே நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி தான் போய்க்கிருக்கு. இங்க அதிமுக விட்டு கொடுத்ததுனால அதிமுகவுடைய வாக்குகள் ஃபுல்லா வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போறதுனால பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வெற்றி வந்து ஒரு 100க்கு ஒரு 80% ஆயிரும். இதனால என்னன்னா திமுகவுக்கு அங்க தேர்தல் களம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப போட்டியா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா திமுக வந்து முன்னாடி வந்து 3 கட்சிகளோட மோதி இருந்துச்சு. இப்ப 2 கட்சிகளோட மோதும் போது வாக்குகள் அது 2 கட்சி அதிகமாக வாங்கு. அப்ப இவங்களுடைய வாக்குகளோட நெருங்கி வந்துருவாங்க இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால இவங்கள் திமுக வந்து கொஞ்சம் கடினமா இருக்கும் அந்த தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அவங்களும் ஆளுங்கட்சி அப்படிங்கிறதுனால மற்ற விஷயங்கள்லாம் நிறைய பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கடுமையான முறையில தான் திமுக இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து வெற்றி அடைய முடியும். அதிமுக வந்து இன்னைக்கு மறைமுகமாக வந்து பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்குது அப்படின்னு சொல்லி சில பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பாரதிய ஜனதா வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கு. பிஜேபியில இருந்து பாரதிய ஜனதா பிஜேபியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி விக்கிரவாண்டி தேர்தலில் நிற்குது. நிற்கும் போது இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க மறைமுகமாக. அதிமுக ஆதரவு கொடுத்து இவங்களை வந்து வெற்றி அடை வைக்கிறதுக்காக மறைமுகமாக புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. புறக்கணிச்சதுனால என்ன ஆகுனாங்க, ஒரு நட்பு ஏற்படும். நட்பு ஏற்பட்டால் என்ன ஆகும்னா 2026 பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து தன்னுடைய கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கு இன்னைக்கே புறக்கணிப்பு கொடுத்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்துல முன்வைக்கிறாங்க.
எந்த முன் வச்சாலும் சரி, புறக்கணிப்பு அப்படிங்கிறது அதிமுகவுக்கு வந்து ஒரு கரும்புள்ளின்னு அப்படிதான் சொல்லணும். இப்போ வந்து ஜெயலலிதாமா இருந்தாங்க, ஜெயலலிதாமா இருக்கும்போது புறக்கணிச்சாங்க அப்படின்னா அதுக்கூடிய விஷயங்கள் வேற. ஏன்னா அவங்க பல வெற்றிகளை கண்ட பின்னாடி அந்த திமுக அரசுடைய ஒரு போக்குத்தனத்தை பார்த்து தான் அவங்க புறக்கணிச்சாங்க. தொடர் தோல்விக்கு அப்புறம் அவங்க புறக்கணிக்கல. ஆனால் வந்து இப்போ வந்து எடப்பாடி தொடர்ந்து தோல்வியாக தான் சந்திச்சுட்டு வந்திருந்தாரு. அப்படி சந்திச்சுட்டு வந்த பின்னாடி ஒரு புறக்கணிப்பது வந்து அவருடைய ஆளுமை இல்லை, ஆளுமை இல்லாத தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் காட்டும். இதனாலதான் என்னமோ அன்றே வந்து ஜெயலலிதா அம்மையார் என்ன பண்ணாரு, இந்த இவங்கெல்லாம் வந்து வீரம் இல்லாதவங்க, தைரியம் இல்லாதவங்க அப்படிங்கிறதுனால தான் எல்லாத்தையும் வந்து கையெடுத்து கும்பிட்டு குனிய விட்டுருந்தாங்க போல இருக்கு. ஏன்னா இவங்க அன்றே வீரமானவங்களா இருந்தா தனக்கு பக்க பலமா பின்னாடி ஒரு போர்ப்படம் மாதிரி வச்சிருப்பாங்க. இவங்கெல்லாம் தைரியம் இல்லாதவங்க அப்படிங்கிறதுனால தான் எல்லாத்தையும் கையெடுத்து கும்பிட்டு குனிய வச்சிருக்காங்க போல இருக்கு.